வா, கீழே இறங்கணும். உள்ள ஒன்று காமிக்கிறேன்.
ஆமா ஆமா. ஏய் இருடா, கீழே கீழே போ. ஏய் தள்ளி விட்டாதடா. உளுந்தனா இது புடி புடி, எண்ணெய் சேர்த்து. நீ எப்ப நீ விடுதான் பரவாயில்ல, எண்ணெய் சேர்த்து தள்ளிட்டு போற.
என் இல்லை
நீ என்ன பிடிக்காத, பிடிக்காம இறங்கு.
இல்லை,
ஏ விடு மணி.
அட சொல்றது கேளு. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரணும்னா என் கையை பிடிச்சிக்கிட்டு கெட்டியமா வந்தீங்கன்னா தான்.
இதுக்குள்ள போலாமாடா?
எதுக்குள்ள?
அதுக்குள்ள போலாமா?
அதுக்குள்ளையா?
இதுக்குள்ள போலாமா?
உள்ள வா, என்ன இருக்கு? இதுக்கு பேர் தான் பேய் மலைன்னு சொன்னாங்க. என்ன? ஓ, குரங்கு தள்ளி விட்டது. இதுக்கு தான் என்ன கூப்பிட்டே நீ? நான் வேற என்னென்னவோ நினைச்சேன் தெரியுமா? அடச்சை, இவ்வளோ தூரம் வந்ததான் வந்தோம், அடியில் போயிட்டு வரலாமா?
என்னத்துக்கு அடியில போயிட்டு வரணும்?
போய் அப்படியே படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு வரலாம்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. பூச்சி வாடா, என்ன நிறைய பூச்சி இருக்கு. கூண்டுலாம் கட்டிருக்குது பாரு, இதெல்லாமே ஏறி இருக்குது அது மேல வேற.
போயிடலாமா? இந்த வீர விளையாட்டே வேணாம், வா.
இதுக்குள்ள போலாமா?
ஆ வா வா.
ம், அதுக்குள்ள என்ன இருக்கும்?
காட்டுக்குள்ள நான் மட்டும் நான் வந்த மாதிரி பேசுகிறேன். நானும் கூட தான் இப்போ வரேன். இதுதான் காப்பு கட்டு கட்டுற ஆவரம் பூ. ஆவரம் பூ காப்பு கட்டுவாங்கல்ல, அந்த ஆவரம் பூ இது.
ம், இதுக்குள்ள போலாமா?
எதுக்குள்ள
இருடா, இப்படி இப்படி அங்க வந்து முள்ளெல்லாம் குத்து தூக்கி சொல்லிட்டு வரேன்.
என்ன? சீ கருமம், இதெல்லாம் இப்படிலாம் அக்கிரமம் பண்ணாத, சரியா?
ஏய் லூசு, முள்ளெல்லாம் புடிச்சு இழுக்குது. ஏன்னா போத பாதி பாதி போட கிளி இதுவாச்சு.
வா போகலாம் வா. காட்டுக்குள்ள வேணாம், பயமா இருக்கு.
வா. ஓகே.
காட்டுக்குள்ள என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. ஏ சிங்கம் போதும், சிங்கம் புலின்னு வந்துருச்சுன்னா வச்சுக்கோ, ரொம்ப பயமா இருக்கு. வா, இங்கே தான் பாரு.
பாம்பு இருக்குது, இருக்குதுடா.
அதுக்கு அதுதான் சொன்ன, பச்சை பாம்புக்கே நடுங்குற, புலி சிங்கம்லாம் வந்தா என்ன பண்ணுவ? வா போயிடலாம், வா வா.